ஆதியாகமம் 2:9. தேவனாகிய கர்த்தர் பார்வைக்கு அழகும் புசிப்புக்கு நலமுமான சகலவித விருட்சங்களையும் தோட்டத்தின் நடுவிலே ஜீவ விருட்சத்தையும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தையும் பூமியிலிருந்து முளைக்க பண்ணினார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தேவனாகிய கர்த்தரிடத்தில் எப்படி தீமை என்பது இல்லையோ, அதுபோலவே தேவன் உண்டாக்கிய நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்திலும் தீமை என்பது இல்லை. அங்கு மனுஷனுடைய கீழ்ப்படியாமையே தீய விளைவுகளை கொண்டு வந்தது. ஆம், தேவன் உண்டாக்கிய ஏதேன் தோட்டத்தில் இருந்த ஒவ்வொரு விருட்சமும் பார்வைக்கு அழகும் புசிப்பதற்கு நலமுமானதாகவே இருந்தது. அதுபோலவே சபையில் உள்ள ஒவ்வொருவரும் அவருக்கு முன்பாகவும் மனுஷருக்கு முன்பாகவும் நற்சாட்சி பெற்றவர்களாக இருக்க வேண்டும் என்று தேவனாகிய கர்த்தர் விரும்புகிறார். அதனால் தேவன் உண்டாக்கிய விருட்சங்களின் கனி பார்வைக்கு அழகும் புசிப்புக்கு நல்லதுமாய் இருக்கிறது போல அவருடைய பிள்ளைகளாக இருக்கின்ற நாம் அவருடைய பார்வைக்கு அழகானவர்களாகவும் கீழ்ப்படிதல் உள்ளவர்களாகவும் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் தேவன் நமக்கு வைத்திருக்கும் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள முடியும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.